வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. 2022 குரூப் 4ல 100வது கேள்வியா கவிஞர் மு மெத்தாவுக்கு சாகித்ய அகாடமி விருது எந்த நூலுக்கு வழங்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆப்ஷன் சி ஆகாயத்துக்கு அடுத்த வீடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதே கேள்வி 2015 குரூப் 2ல 46வது கேள்வியில இங்க பாருங்க, கொஞ்சம் அழிஞ்சு போயிருக்கு. இருந்தாலும் பாருங்களேன், மு மெத்தா எழுதிய சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டில ஆகாயத்துக்கு அடுத்த வீடுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 2015 குரூப் 2ல கேட்ட கொஸ்டின் தான் 2022 குரூப் 4லயும் சேமா கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னொரு ப்ரூஃப் பாருங்களேன், 2022 குரூப் 4ல 36வது கேள்வியா முன்னீர் வழக்கு முகடுவோர் டில்லை என்று கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏல தொல்காப்பியம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதே கேள்வி அதே 2015 குரூப் 2ல 40வது கேள்வி கொஞ்சம் பாருங்க. முன்னீர் வழக்கு முகடுவோர் டில்லை என்று கூறியவர் ஆப்ஷன் ஏவில் தொல்காப்பியர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 2015 குரூப் 2ல கேட்ட கேள்விதான் டைரக்டா கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி 2022 குரூப் 4ல கேட்டு வச்சிருக்காங்க. நீங்க குரூப் 4 எக்ஸாம் படிக்கிறீங்க அப்படின்னா முதல்ல ஓல்டு கொஸ்டின் பேப்பர் தான் படிக்கணும் அப்படின்னு ஆல்ரெடி வீடியோலேயே சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட 20ல இருந்து 25 கேள்விகள் டைரக்டா ஓல்டு கொஸ்டின் பேப்பர்ல இருந்து கேட்பாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க, 100க்கு 25 கேள்வி டைரக்ட்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா 2013 குரூப் 2ல இருந்து 2018 குரூப் 2 வரைக்கும் அனலைஸ் பண்ணி பார்க்கையில 2022 குரூப் 4 எக்ஸாம்ல 7 கேள்விகள் டைரக்டா கேட்டிருக்காங்க. அதற்கான ப்ரூஃப் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம நம்ம இந்த ஓல்டு கொஸ்டின் பேப்பர் எல்லாத்தையும் ஆன்லைன் டெஸ்டா டாபிக் வைஸா உங்களுக்கு வந்து டெஸ்டா கொடுக்க போறோம். இந்த டெஸ்ட்டை எப்படி எழுதுறது, இதுக்கு நான் பிடிஎஃபாவே கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி நீங்களே செக் பண்ணி பார்த்துங்க. இந்த பிடிஎஃபை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட்டாக வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனு Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டாக இருக்கட்டும், PDF மெட்டீரியல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் எங்கிட்ட வந்து Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த நம்பர் கொடுக்குறேன் பாருங்க, 9442430457. இந்த நம்பருக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணி விட்டுருங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வாரோம். சார் நான் வந்து குரூப் 4 இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இல்லை சார் ஆல்ரெடி நான் படிச்சிருக்கேன், அவ்வளோவா கிளிக் ஆகல, இந்த முறை கிளிக் பண்ணோம், ஒரு ஆர்டராக அழகாக படிச்சுட்டு வரணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல ஓல்டு கொஷின் பேப்பர் தாங்க படிக்கணும். இந்த ஓல்டு கொஷின் பேப்பர்லையும் நான் உங்களுக்கு பிரித்து பிரித்து கொடுக்குறேன். ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 2013 குரூப் 4ல இருந்து 2022 குரூப் 4 வரைக்கும் நீங்கள் அந்த குரூப் 4 கொஷினை மட்டும் படித்தா 10 கேள்விகள் டைரக்டாக கேட்குறான். அதுக்கு நான் ப்ரூஃப் வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். இந்த பிடிஎஃபோட எண்ட்லேயே நான் தனியாக குரூப் 4 கொஷினை கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். அதனால நம்ம இந்த வீடியோக்கு வந்துடுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2013 குரூப் 2ல இருந்து 2022 Group 2 வரைக்கும் அந்த கொஷின் பேப்பரை மட்டும் நீங்கள் படிச்சீங்கன்னா மினிமம் 5ல இருந்து 7 கேள்விகள் டைரக்டா கேட்பாங்க. அதுக்கு ப்ரூஃப் பார்த்துருமா? இப்போ 2024ல குரூப் 4 எக்ஸாம் நடக்குது. அதில் ஓல்டு கொஷின் பேப்பர் டைரக்டா கேட்பாங்கன்னா கொஞ்சம் நம்ப மாட்டீங்க. அதுக்கு நான் என்ன பண்ணோம், அதுக்கு முன்னாடி நடந்த ஒரு கொஷின் பேப்பரை எடுத்து உங்களுக்கு ப்ரூஃப் காட்டணும் இல்லையா? அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன், 2022 குரூப் 4 எக்ஸாம் நடந்துச்சு இல்லையா, அந்த கொஷின் பேப்பரை முதல்ல எடுத்துக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் எதெல்லாம் கேட்டிருக்காங்கன்றத நான் டீட்டெயிலாக உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட்டாக ஒரு ப்ரூஃப் பார்த்துருவோம். இங்கே பாருங்க, 2022 குரூப் 4ல 47வது கேள்வியா நான் கொஷின் நம்பர் கூட கொடுத்துருக்கேன். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி அஃபீஷியல் வெப்சைட்டில் ஆன்சர் கீழே இருக்குல்ல, அந்த கொஷின்லாம் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துங்க எந்தெந்த இயரோ, சரிங்களா? ஸோ 47வது கேள்வியா முடியரசர் இயற்றாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்ஷன் பில நீலமேகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது அவர் இயற்றாத நூல், அவ மீதெல்லாம் அவர் இயற்றிருந்தா இருக்கும். என்னது? பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. ஓகேங்களா? இதெல்லாம் கரெக்ட், அவர் எழுதின நூல். இதே கேள்வி 2014 குரூப் 2ல 38வது கேள்வியை கொஞ்சம் பாருங்களேன். கீழ்கண்டவற்றுள் எந்த நூல் முடியரசர் கவிதை நூலில் இல்லாதது? சேம் கொஸ்டினா, இங்க வந்து சிம்பிளா கொடுத்துருக்கா, இங்க கொஞ்சம் அதுவா கொடுத்துருக்கான், பட் சேம் தான். அதே மாதிரி ஆப்ஷன் பாருங்க, பூங்கொடி இருக்குது, காவியப்பாவை இருக்குது, வீர காவியம் இருக்குது. கரெக்டா? சாரி, கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. அதுல பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பில இயேசு காவியம் கொடுத்துருக்காங்க. இவர் கண்ணதாசன் எழுதியிருப்பார். ஸோ இங்க பாருங்க, எது தப்போ அதுதான் கொஞ்சம் மாறி இருக்கு, மற்றபடி எழுதுனது எல்லாமே சேமா தான் இருக்கு. அப்போ இது ஒரு சேம் கொஷின். நீங்கள் 2014 Group 2 கொஷின் ஒரு முறை பார்த்துட்டு 2022 Group 4 கொஷின் எழுதினீங்களா கண்ணை மூடின்னு டிக் பண்ணுறீங்க. புரியுதுங்களா சொல்றது? இது டைரக்ட் கொஷின்னு ஆல்ரெடி இன்ட்ரோலேயே நான் சொல்லிட்டேன்.
மு மெத்தா வந்து எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பாங்கன்னு கேட்டாங்க. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. இது 2022 குரூப் 4லயும் 2015 குரூப் 2லயும் சேமா இருக்குங்க. நம்பர் கூட இது 100வது கொஸ்டின், 46வது கொஸ்டின், செக் பண்ணி பார்த்துங்க. அதே மாதிரி வந்து இதுவும் நம்ம பார்த்துட்டு இங்க பாருங்க. அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா 2022 குரூப் 4ல 91வது கேள்வியா தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏல இலங்கை, சிங்கப்பூர், மலேசியான்னு கொடுத்துட்டான். இதே கேள்வி 2018 குரூப் 2ல 45வது கேள்வியா பாருங்களேன், அப்படியே கேட்டிருக்காங்க பாருங்க. தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் அப்படின்னு கேட்டான். இங்க பிற இருக்குது, இங்க பிற இல்லை, அவ்வளவுதான். சரிங்களா? அதே ஆப்ஷன் ஏல இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. அடக்கடவுளே, அப்படியே கேட்டு வச்சிருக்கான். இந்த கேள்விலாம் அப்படியே நீங்க கொஸ்டின் பார்த்து அடுத்த செகண்ட் டிக் பண்ணிட்டு அப்படியே அடுத்த கொஸ்டின் ஓடிடலாம். கரெக்ட் தானுங்க? அதுக்கு அடுத்தது இங்க கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் இன்டைரக்ட் பட் டைரக்ட் கொஸ்டின் தான் சொல்லலாம். எப்படின்னா இருங்க, இதை சொல்லிட்டு இதுக்கு வரேன். இங்க பாருங்களேன், 2022 குரூப் 4ல 72வது கேள்வியா பெருமாள் திருமொழியை பாடியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு ஆப்ஷன் பில குலசேகரன் கொடுத்துட்டான். இதே கேள்வி 2016 குரூப் 2ல இவன் என்ன பண்ணிட்டான், நூலாசிரியர் பொறுத்துக்க மாதிரி கொடுத்துட்டாங்க. இதுல வந்து இவன் என்ன கேட்டிருக்கான், பெருமாள் திருமொழி. இது பாருங்க, ஏவுல வந்து பெருமாள் திருமொழி இருக்குது. இதுக்கு ஆன்சர் குலசேகர ஆழ்வார். அப்ப நீங்க இதுல இருக்கிற நூலாசிரியர் ஒரு முறை படிச்சிருந்தாவே இதுல சின்னதா ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் 2022 குரூப் 4ல கேட்டிருக்கான். அப்ப நீங்க இந்த கொஸ்டின் பார்த்த உடனே குலசேகர ஆழ்வார்னு சொல்லிடுவோம். கரெக்டா புரியுதுங்களா? அடுத்தது இங்க பாருங்களேன், இதுவும் டைரக்ட் கொஸ்டின்னே சொல்லலாம். 2022 குரூப் 4ல சரியான இணையை தேர்வு செய்கன்னு சொல்லிட்டான். பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவின்னு இருக்கு. அதுக்கடுத்து ஊமை கவிஞர் பெருஞ்சித்திரனார் இருக்கு. காந்திய கவிஞர் வே ராமலிங்கனார்னு இருக்கு. புரட்சி கவிஞர் தாரா பாரதின்னு இருக்கு. இதுல எது சரியான இணைன்னு கேட்டிருக்கான். பட் இது எனக்கு தெரியலன்னு வச்சுங்க, நான் என்ன பண்றேன், ஓல்டு கொஸ்டின் பேப்பர் படிச்சிருக்கேன் அப்படின்னு வச்சுப்போம். 2014 குரூப் 4ல இங்க பாருங்க, காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுவர் யாருன்னு 88வது கேள்வியா கேட்டிருக்கான். அதுக்கு ஆன்சர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். ஸோ ராமலிங்கனார் தான் காந்திய கவிஞர். இப்போ அப்படியே இங்க வாங்களேன், காந்திய கவிஞர் ராமலிங்கனார். ஸோ அப்போ மூணாவது கரெக்ட். பழைய கொஸ்டினை வச்சே நான் 3 கரெக்டுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்றேன், இப்போ வந்து 2018 குரூப் 2ல 34வது கேள்வியா பகுத்தறிவு கவிராயர் என்று தமிழ் மக்களால் அழைக்கப்படுபவர் யார்? ஸோ பகுத்தறிவு கவிராயர்னா ஆப்ஷன் சி உடுமலை நாராயண கவி. ஓகேவா? இதுவும் பழைய கேள்வி. இங்க பாருங்க, அப்போ ஒண்ணுல வந்து பகுத்தறிவு கவிராயர்னா உடுமலை நாராயண கவி கரெக்டா இருக்கு. மற்றதெல்லாம் எனக்கு தெரியல. ஓகேவா? அப்படியே வச்சுப்போம். நான் ஓல்டு கொஸ்டின் பேப்பர்ல 1 3 கரெக்ட். சரிங்களா? இப்போ ஆப்ஷன் செக் பண்ணிட்டு வந்தா இங்க பாருங்க, 1 3 சரின்றது ஆப்ஷன் சில பர்ஃபெக்டா இருக்கு, வேற எங்கேயுமே பொருந்தலை. புரியுதுங்களா?
ஸோ அப்போ இதுவும் டைரக்ட் கொஷின்னே சொல்லலாம். என்ன இறஞ்சி இருக்குது, பட் இதை பார்த்தோன்னே உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். சொல்கிறது தெளிவாக புரியுதுங்களா? இப்போ கொஞ்சம் இன்டைரக்ட் கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தா இங்கே பாருங்க, 2022 குரூப் 4ல யாமறிந்த புலவரில் கம்பனை போல் என்று புகழ்ந்தவர் யாருன்னு கேட்குறாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும், யாமறிந்த புலவர்களில் கம்பனை போல், இளங்கோவை போல், வள்ளுவனை போல்னா சொல்லியிருப்பாரு யாருன்னா பாரதியார். கரெக்டு தானேங்க? அதை தான் வந்து 2022 குரூப் 4ல 30வது கேள்வியாக கம்பனஸ் கொடுத்துருக்கான். அதே கேள்வி 2017 குரூப் 2ல வந்து இளங்கோவை கொடுத்துருக்கான். சரிங்களா? பாரதியார் தான் ஆன்சர். இது எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரியும், படிக்கலனா கூட தெரியும். யாமறிந்த புலவர்களே கம்பனை, இளங்கோ, அப்புறம் வள்ளுவன் சொல்லியிருப்பாங்க. மேபி அடுத்த 2024 குரூப் 4ல இந்த இடத்துல வள்ளுவன் கூட சொல்லுவான். சரிங்களா? அப்ப என்ன பண்ணலாம், பாரதியார் டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அடடா, இது இன்டைரக்ட் கொஸ்டின் கூட இல்லை, டைரக்ட் கொஸ்டின்னே சொல்லலாம். சூப்பர்ப்பா. அடுத்ததா ஃபைனலா பாருங்க, 7வது கேள்வி இது வரைக்கும் பாருங்க. இது கொஞ்சம் இன்டைரக்டாங்க. நம்ம எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன், நீங்கள் ஓல்டு கொஸ்டின் பேப்பர் படிக்கிறது மூலமாக 2 பெனிஃபிட் இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் வந்து 20லேருந்து 25 கேள்வி டைரக்டாக கேட்டுருவோம். சரிங்களா? இது ரெண்டாவது பெனிஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பேராகிராஃபை இம்பார்ட்டனாக கேட்குறான்றதை தெரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு 2022 குரூப் 4ல 25வது கேள்வியா உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றும் ஒருங்கே காட்டும் காவியம் தான் பெரிய புராணம் என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய புராணம் 10th புக்கில் வந்து நூல் குறிப்பில் கடைசியாக இருக்கும். கரெக்டுங்களா? இப்போ இதே கேள்வி பாருங்களேன், 73வது கேள்வியா 2018 குரூப் 2ல கேட்டிருக்கான். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் எதுன்னு கேட்டான். அப்ப இந்த இடத்துல பெரிய புராணம் கொடுத்துருக்கான், இதையே ஆப்ஷன்ல வச்சிருக்காங்க 2022 குரூப் 4. அப்போ 2018 சாரி 18 குரூப் 2 சாரி கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆகி குரூப் 4னே சொல்லிட்டு மன்னிச்சுங்க. 2018 குரூப் 2ல 73வது கேள்வியில ஆப்ஷன்ல பெரிய புராணம் கொடுத்துருக்கான். உடனே நம்ம என்ன பண்ணுவோம், புக்கு படிக்கும் போது பெரிய புராணம் படிக்கும் போது இது ஆல்ரெடி கேட்டிருக்கான், நீங்க அங்க குறிப்பு எடுத்துப்பீங்களா? அப்போ உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றும் ஒருங்கே காட்டும் காவியம் பெரிய புராணம். இதை சொன்னது யாருன்னா திருவி கல்யாண சுந்தரனார். அதை நீங்க அப்படியே ஒரு முறை படிச்சுட்டு இருந்தாவே இதை டைரக்டா டிக் பண்ணிட்டு போயிருக்கலாம். புரியுதுங்களா? அப்ப பார்த்தா நமக்கு மொத்தம் 6 கேள்விகள் டைரக்டாகவும் ஒரு கேள்வி இன்டைரக்டாகவும் கேட்டிருக்கான். நான் என்ன பண்ணிட்டேன், சராசரியா வச்சுக்கிறேங்க. 2013 குரூப் 2ல இருந்து 2022 குரூப் 2 வரைக்கும் நீங்க படிச்சிட்டிங்கன்னா மினிமம் 5 கேள்வி கேரண்டிங்க. ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் குரூப் 4க்கு. நான் அதை கூட இங்கே கீழவே இணைச்சிட்டேன், நீங்கள் போய் அதையும் தேடி கண்டுபிடிக்கலாம் வேணாம். நான் அந்த வீடியோவில் வந்து தெளிவாக சொல்லிட்டேன், PDF ஒருங்கிணைச்சிட்டேன். சரிங்களா? இப்போ இது வந்து குரூப் 4 கொஸ்டின் 2013ல இருந்து 2022 குரூப் 4 கொஸ்டின் வரைக்கும் நீங்கள் படிச்சீங்கன்னா மினிமம் 10 கேள்வி உறுதின்றதுக்கு தெளிவாக உங்களுக்கு ப்ரூஃப் கொடுத்துருப்பேன். மொத்தம் 9 கொஸ்டின் குரூப் 4ல நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கேன். கரெக்டுங்களா? இப்போ அந்த கேள்வியும் இதையும் சேர்த்தா மினிமம் 15 கேள்வி உறுதியாயிடுது. எப்படி சொல்றது புரியுதுங்களா?
குரூப் 4 ஓல்டு கொஷின் பேப்பரையும் குரூப் 2 ஓல்டு கொஷின் பேப்பரையும் நீங்கள் படிச்சிங்கன்னா மினிமம் 15 கேள்வி கன்ஃபார்ம்ங்க. இப்போ இன்னும் ஒரு வீடியோவில் நான் என்ன பண்ண போகிறேன், இதே குரூப் 4 ஸ்டாண்டர்டில் குரூப் 3A ஒரு எக்ஸாம் நடக்குது, அதே மாதிரி குரூப் 8 ஒரு எக்ஸாம் நடக்குது. இந்த ரெண்டு கொஷின் பேப்பர் கடந்த 10 வருஷத்தில் அனலைஸ் பண்ணால் கண்டிப்பாக அதுலேயும் 5 கேள்வி கேட்பான். அதையும் நீங்கள் சேர்த்து படிச்சிட்டிங்கன்னா மினிமம் 20 கேள்வி டைரக்டாக கேட்பாங்க. சொல்கிறது தெளிவாக புரியுதுங்களா? நான் அந்த கொஷின் அப்புறமா சொல்கிறேன். இப்போ பாருங்க, குரூப் 2ல் வந்து எத்தனை எக்ஸாம் கடந்த 10 வருஷம் நடந்திருக்குன்னா 13ல் ஒரு எக்ஸாம், 14ல் ரெண்டாவது எக்ஸாம், 15ல் மூணாவது எக்ஸாம், 16ல் நாலாவது எக்ஸாம், 17ல் அஞ்சாவது எக்ஸாம், 18ல் ஆறாவது எக்ஸாம், அதுக்கப்புறம் 22ல் ஏழாவது எக்ஸாம். ஸோ மொத்தம் 7 கேள்விகள் குரூப் 2 கேள்வி இருக்குது. குரூப் 4னா மொத்தம் 9 கேள்வி இருக்குதுங்க. சரிங்களா? இன்னும் நம்ம குரூப் 3A group 8லாம் எத்தனை இருக்குன்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு 20 கொஷின்ஸ் இருக்குன்னு வச்சுங்க. இந்த 20 செட்டையும் நான் என்ன பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் வைஸாக பிரித்து கொடுக்க போறேங்க. மொத்தம் நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டா 52 தலைப்புகள் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு முன்னாடிலாம் 50 தலைப்பு தான் இருந்துச்சு. அந்த 50 தலைப்பில் இந்த group 2, group 4, group 3A, group 8 exam எல்லாம் எப்படி கேட்குறாங்கன்றத சிலபஸ் வைஸாக பிரித்து டெஸ்ட்டாக கொடுக்க போகிறேன். நீங்கள் குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க, நானே உங்களுக்கு டெஸ்ட்டு லிங்க்கு ஷேர் பண்ணுறேன். இல்லை சார் நான் இப்போதைக்கு கொஞ்சம் கொஷின்லாம் ஒரு முறை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கடைசியாக நடந்த இங்கே பாருங்கள், குரூப் 4 கொஷின் 2 வச்சுருக்கேன். அப்புறம் group 8 question, group 2 question, group 3A question, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக நடந்த கொஷின் பேப்பர் மட்டும் லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணி நீங்கள் டெஸ்ட்டு அட்டன் பண்ணி பார்த்துங்க கொஷின்லாம் எப்படி கேட்டிருக்காங்க. சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த குரூப்பில் சந்திக்கலாம். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். இருங்க இருங்க, எங்க PDF download பண்ணுறது சொல்லாமல் போயிட்டீங்களே, பாய் சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறது எனக்கு கேட்குது. சாரி, ஒன்றும் இல்லைங்க, கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. ஓகே, இப்போ Telegram குரூப் லிங்க்லாம் இருக்குல்ல, அப்படியே கீழே வாங்க. சரிங்களா? அப்படி வந்துட்டீங்கன்னா என்ன எழுதிருக்கும் அப்படின்னு கேட்டால் 2013 to 2022 group 2, 2013 to 2022 group 2 அப்படின்னு இருக்கும். சரிங்களா? இங்கிலீஷ்லேயே அங்கே கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் வந்துட்டா ஒன்றுமே இருக்காது. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இந்த PDF download ஆகிடும். எனக்கு தெரியல சார் அப்படின்னா குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நாளைக்கு நானே ஷேர் பண்ணி விட்டுறேன் குரூப்பில். Super. Bye brother and sister.